ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் எல்லோரின் மீதும் உண்டாவதாக, நம் எல்லோரின் மீதும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ். எல்லோருக்கும் வணக்கம். இந்த வருட ஆரம்பத்திலே பேராசிரியர் அப்துல் சமத் அண்ணே ஒரு வேலை செய்யுங்க. என்னண்ணே அப்படின்னு, இசை முரசோட எல்லா பாட்டும் உங்களுக்கு தெரியும் தெரியும் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா பாட்டும் என்ன ராகம்னு கண்டுபிடிங்க அப்படின்னா, சரி நான் ஏன் எதுக்குன்னு கேட்கல, கண்டுபிடிக்க ஒரு 200 பாட்டு இசை முரசோட எல்லா பாட்டும். இந்த நான் பேச போற தலைப்பு வந்து இசை முரசின் இசை நயம். ஒரு பாடகரின் இசை நயத்தை அறிய வேறு சில பாடகர்கள் பாடிய பாடல்களோடு ஒப்பிட்டு பார்ப்பது இது ஒரு வகை. அந்த வகையிலே இசை முரசின் ஒரு சில பாடல்களை தேர்ந்தெடுத்து அது என்ன ராகத்தில் அமைந்திருக்கிறது என்று ஆராய்ந்து அதை வேறு சில பாடல்கள் பாடிய பாடல்களோடு ஒப்பிடுவது. ஆமாம், அதைத்தான் நான் செய்ய போகின்றேன். அதை தாங்கள் கூர்ந்து கவனித்தால் இசை முரசின் வல்லமை தெரியும். அதற்கு முன்பாக நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும். நான் சொல்ல போவதை உள்வாங்க வேண்டும். ராகத்தின் எல்லையை அறிய வேண்டும். ஒரு மோகன ராகம் உதாரணமாக சரிகபதச சதப கரிசா சரிகப்ப சுத்தாங்கம் அரஸ்தாய் பதச பூர்வாங்கம் ஒரு ஸ்தாய் சதப மந்திரஸ்தாய் என்பார். பதச சரிகப்ப பதச சரிகப்ப மந்திரஸ்தாய். இது ரெண்டு ஸ்தாய். எல்லா பாடல்களுமே, எல்லா பாடல்களும் பாடிய எல்லா பாடல்களுமே இந்த எல்லைக்குள் தான் இருக்கும். இந்த limit, centre limit, bottom limit, top limit. ஒரு சில பாடல்கள் இந்த எல்லை தொடும், ஒன்று மந்திரஸ்தாயி தொட்டு நிற்கும் அல்லது அந்தரஸ்தாயை தொடும் தொட்டு நிற்கும், அவ்வளவுதான். இதான் யதார்த்தம். ஆனால் இசை முரசுவின் பாடல்கள், சில பாடல்கள் எல்லையை ஒரே நேரத்திலே மந்திர ஸ்தாயி தொடும், அந்தரஸ்தாயை தொடும், மந்திரஸ்தாயை நிற்கும், அந்தரஸ்தாயை நிற்கும். ஆச்சரியப்படும் வகையிலே மந்திரஸ்தாயை தாண்டும், அந்தரஸ்தாயை தாண்டும். அதுதான் இசை முரசின் தனி சிறப்பு. நான் இயலாக சொல்லியிருக்கின்றேன், இசையாக வரும்போது உங்களுக்கு தெரியும். இது மோகன ராகம். சரிகபதச அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். கா கா ரி க க க ரி ரி சரி ரி ரி சா சா த ச ச சா.
கப்பசா தக்கு பீ சுர சாகித்யம் என்பார்கள். சுரம் சாகித்யம் இப்படித்தான் ராகம் கண்டுபிடிக்க முடியும். எந்த எல்லைக்கு போகணும் கண்டுபிடிக்கலாம். இப்ப நான் முதல் பாடுறேன், பாண்டியர் ஊஞ்சலில் ஆடி வளர்ந்த அந்த பாடலுக்கு அந்த சக்தி உண்டு, அந்த இடம் உண்டு. அந்த அம்மா புகையா க அம்மா ரி அம்மா சா கரி ரி ச ச த த ப பத சா மந்திரம் இருக்கிறது. சரணத்திலே சங்கமமைத்தே தா சமூகத்தை அணைத்து பா செழுங்கரத்தை மரத்தேவோ சா பங்கம் கா உனக்கே ரிபகா. புரியுதா? வேற யார் பாட்டு தொடாது, இசை முரசு பாட்டு தான் தொடும். சரி, இப்ப தொட்டேன் அந்தரஸ்தாயி நின்னா இன்னொரு பாட்டு வருது அடுத்த முறை. அது என்ன ஒரு உங்களுக்கு தெரியும். அண்ணா அழைக்கின்றார் அண்ணா அண்ணா சொல்லுது. எவன் பாட்டு இப்படி தொட முடியாது, நோ சான்ஸ், சான்ஸே கிடையாது. இப்ப நான் தொட்டதை காமிச்சேன், தாண்டதை காமிக்கட்டுமா? அந்தரஸ்தாயில சிவரஞ்சனி சரிக பத சரிக பத ச சத பகரி சா. என் தமிழ் இசையிலே இதன் பெயர் புறணியுமை பண். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, பொதுவான பாட்டு. நிறைய சினிமா பாட்டு இருக்கு. மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, எஸ் எம் சுரேந்தர். ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. எஸ்பி அண்ணா பாரு. பொன்மானே கோபம் ஏனோ, பொன்மானே கோபம் ஏனோ. நேரமாகி அதுக்காகத்தான் முடிச்சுக்கிறேன். இது ஒண்ணுமே நண்பாங்க, எல்லாம் எல்லைக்குள் தான். ஆனா எல்லையை தொட்டு தாண்டும் சிவரஞ்சனி தமிழ் பறக்கும் திசையெல்லாம் தேடினேன் உன்னை. சரிக பத சரிகா ரீ சான்றோர்தம் அவையெல்லாம் அலைய விட்டேன் கண்ணை.
இப்ப தொட்டு தாண்டார் பாருங்க. கமழ்கின்ற பைந்தமிழே காவியமே அண்ணா, காவியமே சீனைனார் முகமது அண்ணா, கண்கலங்கி கதறவிட்டு சென்றனையோ அண்ணா, சென்றனையோ ஓ அண்ணா. சீனைனார் முகம்மதே இசை முரசே எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்? கமழ்கின்ற பைந்தமிழே சசரிரி கப்பப்பா காவியமே தப்பகாரி சரிகா. எவனும் செய்ய முடியாது, சான்ஸ் இல்லை. இப்ப மேல தாண்டதை சொன்னேன், ரெண்டு இடமும் தாண்டதை சொல்லவா? அதான் எல்லாரையும் பயமுறுத்திய பாட்டு. சரிகம தானி சா சனி தப மகரி சா. ராகம் சுபபந்தவராணி சுசீலாமா பாடுறாங்களே, இந்த நாடகம் அந்த மேடையில் எத்தனை நாள் இன்னொரு பாட்டு, ஒரு விரல் பாட பாட ஒரு விரல் பதில் ஒன்று தர வேண்டும் ஆருயிரே. ஆனந்த ஜோதி படத்துல கால மகள் கண்டிரப்பால் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. என் நண்பர் எஸ்பிபி வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில். தீர்த்தக்கரை ஓரத்திலே தென்பொதிகை சாரத்திலே. இதுல நையாண்டி பாட்டு. கண்டுபிடிச்சே கண்டுபிடிச்சே காதல் நோயை கண்டுபிடிச்சே. இப்ப ரெண்டு எல்லையும் தாண்ட பாட்டை கேட்கிறீங்களா? திக்கு திகந்தமும் கொண்டாடியே வந்து தீக்கூறி பொற்கோடி சிம்மாசனாதிபர்கள் சா நசரேந்தியே வந்து தா ஜெய ஜெயா என்பர் கோடி, ஜெய ஜெயா என்பர் கோடி. சா மக்க நகராளும் தா முகம்மா தாண்டிட்டார் பாதை. முகம்மது ரசூல் தந்த மன்னரே என்பர் கோடி வசனித்து நிற்கவே கொலுவீற்றிருக்கும் மகிமை சொல்லவாயுண்டோ தக்க பெரியோர் அருள் தங்கியே நிற்கின்ற சா தவராஜ செம்மேருவே கா தயவு வைத்தனையாளும் சற்குணம் குடிகொண்டு சசரிரி கதமகா கமகரிரீச சகரி சனிதா நிச நிசா தயவு வைத்தனையாளும் சற்குணம் குடிகொண்டு ஷாகுல் ஹமீத் அமீத் அரசரே நிச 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 சரி நிச நிச சாகுல் ஹமீத் அரசரே ஷாகுல் ஹமீத் அரசரே ஷாகுல் ஹமீத் அரசரே. எவனும் செய்யல, இசை முரசுதான் செஞ்சார். அந்த எல்லையும் தாண்டல், மந்திர எல்லையும் அந்த எல்லையும் தாண்டல். இந்த பாட்டு எந்த பாட்டு இல்லைங்க. நீ எப்படா சொல்லுவேன்னு கேட்குறீங்களா? 40,000 பாட்டு தெரியும். பென்டிரைவ் முழுங்கிருக்கேன். சரி, அந்த ஒரு பாட்டோட முடிச்சுக்கிறேன். நேரமாச்சா? சிந்து பைரவி சகம பதம பமகா பாமகம பமகா மக்கள் யாவரும் ஒன்றே குலம் எனும் மார்க்கம் வந்தது யாராலே? மக்கா என்னும் நகரும் தந்த மாந்தர் திலகம் நபியாலே. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். ஹரிஹரம் ஹரிஹரம். ஒவ்வொரு என் மனவாணில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் மனவாணில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் விரிந்து கொள்ளும். சித்ரா, ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே.
நெஞ்சமே நீ மறவாதே நபியை, நானிலும் வாழ தந்தார் நேர் வழியை. கொஞ்சம் தான் நினைந்த போதே சஞ்சலம் நீங்கி போகுமே, சஞ்சலம் நீங்கி போகுமே. பாடினாரு சிங்கப்பூரை பத்தி. அடி ஷேக் சாகுல் ஹமீது என்ற ராஜா முகமது கோலாலம்பூரை பத்தி பாடிடுறேன் உங்கள் அனுமதியோடு. என்ன பாபா? பேரோங்கும் கோலாலம்பூரே இசைமுரசுவின் மீது அன்பு கொண்ட சதுசம் தக்க திம்மி தக்க ஜுனு. பேரோங்கும் கோலாலம்பூரே இசைமுரசுவின் மீது அன்பு கொண்ட நல்ல மாந்தர்கள், நல்ல ரசிகர்கள், ஹனீஃபா போன்ற நல்ல சரவணன் போன்ற நல்ல அன்பு ரசிகர்கள், மாஷா போன்ற நல்ல பல்கலைக்கழகங்கள், இவை எங்கும் நிறைந்து சிறந்து விளங்கி பேரோங்கும் கோலாலம்பூரே, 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 மலேசியா கோலாலம்பூரே.